முத்துராமலிங்க சாம்பவான் ஐயனார் கோவில் காலை புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற கருப்பர்களு வீரர்கள் மலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வரிசை தகடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த ஒற்றை சிங்கமா ஐயா வளர்த்த ஒன்பது தங்கமா யார் என்று வருத்திருந்த வார்ப்ப நிறைந்து ஆட்டம் நிறைந்த ஆட்டங்கள் புதிதல்ல சிறிது பயம் இல்லை எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் பட்டு ஓய்ந்து நின்றாலோ தமிழன் மாரட்டி சொல்லு மாட்டான் வட மஞ்சு விரட்டா ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு ஆவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு ஆட விட்டு ரசிப்பது தான் வட மஞ்சு விரட்டி என்ற ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காயை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஐஓபி பாலா அறிகுறிச்சி சாமியாடி ராமன் காலை திட்டிப்புடன் வளம் வந்து அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சேரும் சிறுகுடி நாடு சேரும் சிறுகுடி நாடு என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனிச்சிறப்பை பெற்ற மேலவளவு கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆண்டு காலத்தை அலங்கரிப்பதற்காக வி முருகன் காலீஸ்வரி சார்பாக சிவகங்கை மாவட்டம் பவுன் நினைவாக காஞ்சி அவரது வி மலம்பட்டி காலை ஆயத்தைப்படுத்திக் கொள்ளுங்க அந்த காலை நெருவதற்காக வண்டவாசி உடைய நாசியை பொண்ணு அளவு வேண்டிய சொல்லுவாங்க ஜோரா சீட்டி கேட்டுங்க வீரர்கள் வேர்ஜாக படுத்துங்கள் வேறு ஜாக நேரங்கள் இறக்கி விட்டன காலங்கள் இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார் வெல்ல போவது யார் இன்றைய வீர ஆலய வரலாறு வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா ஒன்பது வீரர்களா பெட்டுடல் மேனியா கருமநிற நாயகனா என் வளர்த்த ஒற்றை சிங்கமா ஐயா வளர்த்த ஒன்பது தங்கமா அறி குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா வேல வளவுக்கு பெருமை சேர்த்திடவா எப்பொருள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சாமியாடி ராமன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று வருத்திருந்து பார்ப்போம்

இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார் வெல்ல போவது யார் இன்றைய வீரைய வரலாறு வரலாறு வதிக்க போவது அறிவுறுச்சிக்கு பெருமை சேர்த்திடவா மேல வளவுக்கு பெருமை சேர்த்திடவா சாமியாடி ராமன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா மேல வளவு கருப்பர் குழுவிற்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று ஒருத்திருந்து வார்ப்போம் யார் என்று பொறித்திருந்து வார்ப்போம் சீட்டடிகள் கைதீர்கள் வீரர்களை

இந்த கடமையான போட்டியிலே மேல அவ்வளவு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா அறிகுறிச்சி சாமியாடி ராமன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா இன்றைய வீரம் நாளைய வரலாறு வரலாறு பதிக்க போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் அடியுங்க கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க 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 உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட ஆலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ள பிள்ளையனை மரத்தால் விரட்டி அடித்த வீரமரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்க பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று வருத்திருந்த வார்பா அள்ளி மலர் எடுத்து அசராமல் நாம் எடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க கோவிலாகுல சீமலா எங்க ஊரு அருள்மிகு அழகவல்லி அம்மன் அருளாதது வாரு திரு தேரு அதை கண்டு அசந்து போய் நிக்குது வாரு பக்கத்து ஊரு திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காலையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா திமிரா திறனா என பொறுத்திருந்த வார்ப்பா ஜோரா சீதிங்க கேட்டுங்க வீரர்கள்

வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரவாயாடு மலகனே வீசும் காற்றில் உன் மேனி அசைய என்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின் தொடர இதைத்த நடுக்கல்ல உன் ஆட்டத்தை கண்டு மிரல மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு வல்லவல்லவு கருப்பர்கள் வீரர்களாய் என பொறுத்திருந்து பார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய வீர நாளைய வரலாறு வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா ஒன்பது வீரர்களா தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்டியின் கைகளை விட பெரிதல்ல திருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு தமிழ் கட்டி அணைக்க இது மன்ற புதிதல்ல சிடிஎடிய கைதடிகள் வீரர்களை ஊர் ஜாக மடுத்துங்கள் ஊர் ஜாக மருதுங்கள் ஏங்காலத்து கரதோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் மூக்கமும் அல்லி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட ஆலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் பண்ணையில் வெளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காலையா திண்ணையில் வடுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா சீத்தியடிங்க கைதட்டுங்க வீரர்களை வேர்ஜாகப்படுத்துங்க வேர்ஜாகப்படுத்துங்க ஏறு இந்த கடமையான ஓட்டியில வெல்வது யார் வெள்ளப் போவது யார் அறி குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா மேல வளவுக்கு பெருமை சேர்த்திடவா கருப்பக்குளுக்கு பெருமை சேர்த்திடவா அறி குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா சாமியாடி ராமன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு கருப்பர் குழுவிற்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் நாட்டினுடைய உரிமையாளர்களே மாட்டுப்பட்டி வீரர்களே காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்ற பத்து நிமிடங்கள் முடிவெடுத்து விட்டது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்ற அன்னதானம் நடைபெற்று பின்புறம் வந்து அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அனைவரும் வந்து அன்போடு இந்த மாட்டிற்கு தரிசமயத்திலே ஆடு கலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோவிலாங்குளம் கே முனியசாமி தேவர் நாகவள்ளி அம்மாள் கொழுவதார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த காளையார் கோவில் ஐஓபி பாலா சார்பாக சாமியாடி காலை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சேரும் சிறுகுடி நாடு மேல் அவ்வளவு கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார் வெல்ல போவது யார் இன்றைய வீர காலைய வரலாறு வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா கருமநிற நாயகனா ஐயன் வளர்த்த ஒற்றை காலையா ஐயா வளர்த்த ஒன்பது வீரர்களா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா தாக்கு வைத்து பத்து நாள் விரலம் இருந்த வந்த வீரர்களா இல்லை கத்தி முனையை விட சக்தியோடு கூர்மையான ஆயுதத்தை தயாரிலையில் வைத்து வந்த காலையா யார் என்று வெறுத்திருந்து வார்ப்பா சீட்டிய நீங்கள் கைதட்டுங்கள் வேறு காலை ஜாக வருதுங்கள் வேறு ஜாக வருதுங்கள் நேரங்கள் இறங்கி விட்டனங்கள் கடந்து விட்டன கடுமையான போட்டிகளை வெல்வது யார் வெல்ல போவது இன்றைய வீரர் வரலாறு வரலாறு ஒதுக்க போவது ஒரு காலையா ஒன்பது வீரர்கள் கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த ஒற்றை சிங்கமா ஐயா வளர்த்த ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போ யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஐஓபி பாலா சார்பாக அறிகுறிச்சி சாமியாடி ராமன் காலை மிக துண்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது எப்படியும் அந்த காளையை பிடித்து பரிசு வென்றே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து நாடு கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார் போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய வீர வரலாறு வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா ஒன்பது வீரர்களா வீரர்களாட்டு

சிறப்பு பரிசாக கார்மேகத்தேவர் முத்து முத்து இரலாயி வளரிவிலின் ஆட்சியார் ரேகு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடமையான ஓட்டிகளை பரிசு தொகையின் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா அண்ணன் நடநடந்து ஐந்து வகை பொட்டு வைத்து வெற்றிக்கு இரைவித்து கொம்புக்கு இரவேட வரைந்த வட்டத்தின் நடுவே ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அர்காமில் உள்ள அரிகுறிச்சி சாமியாடி ராமன் காரி காளை துண்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது என்ற ஒரே நோக்கத்தோடு தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக திகழக்கூடிய பசுமனு முத்துராமலிங்க தேவர் மகனாரின் பக்தர்களுமான சேரும் சிறுகுடி நாடு மேல் அவ்வளவு கருப்பன் குழு வீரர்கள் துட்டிப்புடன் வல்லம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டிகளை வரிசுதனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க மிக்க அறிவு வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரவா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் பொறுத்திருந்து பார்ப்போம்